ஓம் சக்தி. அன்னை காளாபிடாரியே போற்றி. வேலெடுத்த வேல்மாறன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் திருப்பாதம் போற்றி. ஆன்மீக மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி 25 வியாழக்கிழமை தை மாத பௌர்ணமி, தைப்பூச விழா, இவை இரண்டும் திருநியமம் அன்னை மாகாளத்து காலாப்பிடாரி கோட்டையில் வெகு சிறப்பாக அரையர் சுவரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை சார்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த விழா இந்த ஆண்டு 2024 மிகச்சிறந்த உன்னதமான புனிதமான விழா. ஏனென்றால் தமிழ்க்கடவுள் முருகன் அரக்கர்களை அழிப்பதற்காக அன்னை படாரியிடம் வேல் பெற்று அரக்கலை சத்ரு சம்ஹாரம் செய்தார். அந்த தைப்பூச திருநாளில், தை மாத பௌர்ணமி திருநாளில் வருகின்ற ஜனவரி 25 அன்று திருநியமத்திலே பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் அரக்கர்களை அழிப்பதற்காக அன்னை காலாப்பிடாரியிடம் வேல் பெற்றார். அந்த வேல் பெற்ற வரலாற்றினை கோற்றாட்சி இளம்பெருமனார் தன்னுடைய 4வது பாடலிலே பால்கொண்ட செவ்வாய் வினையா மொழிபருவத்து முன்னம் வேல்கொண்ட என்று ஆரம்பிக்கின்றார். அப்படி வேல்கொண்ட மாறன் இளவயதிலே வேலெடுத்து வேல்மாறன் என்று பெயர் பெற்றவர். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரை சுரன்மாருடைய பெற்றோர்கள் அரக்கர்கள் அழிப்பதற்காக அன்னை காலாப்படாரிடம் வேல் பெற்று பேரரசர் அவதாரம் நிகழ்கின்றது. அதன் அடிப்படையில் பேரரசரும் அன்னை படாரியிடம் வேல் பெற்று அங்கே அரக்கர்களை அளிக்கின்றார். மாமங்கை தென்னாடர் காதலியர் தீநாட வாய் சிவந்த மின்னாடு வேண்மாறன் மெய் என்று ஒரு பாடல். இந்த பாடல் 21வது பாடல். ஆச்சாரிய அனுருத்தர் பாடுகின்றார். இந்த பாடலிலே மாமங்கை போரிலே பாண்டியருடைய தலையை பேரரசர் கொய்திட அவருடைய பட்டத்து ராணி அங்கே தீக்குளித்து மாண்டு போகின்றாள். அந்த இடத்திலும் அங்கே வேல்மாறன் என்ற சொல்லாட்சி வருகின்றது. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் திருநியமத்தில் வேல்மாறனுக்கு அங்கே வேலிலே நிலைநிறுத்தி இருக்கின்றோம். ஆதியிலே இளவயதிலே வேலெடுத்த வேல்மாறன் என்று பேரரசர் மெய்கீர்த்தியில் குறிப்பிட்ட காரணத்தினால்தான் மீண்டும் அந்த அன்னை படாரியுடைய திருவடியிலே அந்த கருவறையிலே நாங்கள் பேரரசரை அங்கே வேலிலே பிரதிஷ்டை செய்து வணங்கி வருகின்றோம். அத்தகைய வேல்மாறனுக்குத்தான் இன்றைய தைப்பூசம் மற்றும் தை பௌர்ணமி திருநாளிலே அபிஷேக ஆராதனைகளும் யாக பூஜைகளும் அன்னதானங்களும் வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையிலே துன்பங்களை வென்றெடுத்து இன்பங்கள் பொங்கிட, உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளெல்லாம் நீங்கிட வேல்மாறனிடத்திலே வேல் பெற்று வேல்மாறனிடத்திலே அருளாசி பெற்றிட வாருங்கள். வேல்மாறன் ஆன்மீக சித்தன். திருநியமத்திலே 1008 லிங்கங்கள் அமைத்து வணங்கிய அந்த வேல்மாறன் நிச்சயம் உங்களுக்கு வரம் கொடுப்பார். ஆகவே திருநியமத்திற்கு வாருங்கள், வேல்மாறனை வணங்க வாருங்கள். பேரரசர் அருளால் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு அனைத்தும் பெற்று வளமோடு வாழ்க.